சினிமாவில் தான் police அதிகாரியை ரொம்பவும் சுயமரியாதை உள்ளவராக காமிப்பாங்க.
வைப்பேன். 50,000 ரூபாய் இருந்தா மளிகை கடை வைப்பேன். 5 லட்சம் இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன். எவன்கிட்டயும் கை நீட்டி 10 பைசா வாங்கணுங்கிற அவசியமும் கிடையாது.
எப்பேற்பட்ட அரசியல் தலைவரையும் வந்து பாருன்னு அந்த அதிகாரி நிற்பார்.
போலீஸ்காரனுக்குன்னு ஒரு திமிரு இருக்கணும்.
நிஜத்தில் police அதிகாரிகள் ரொம்பவும் விரைப்பாக நடந்துக்கிட்டாலும் பொது வெளியில் பெருசாக பேர் கிடைக்கிறது இல்லை. டிபார்ட்மெண்ட் லெவலில் ஸ்டேட் ஆஃபீஸர்னு பேர் வாங்குறதோட சரி. திருச்சி எஸ்பி வருண் ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கு பார்க்கப்படுறார். ஏன்னா அவர் கூட மோதது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman.
பின்ன
கேடு கெட்டவன்.
என்ன இருந்தாலும் சீமானும் சினிமாக்காரர் தான். அதான் சட்டையை கலட்டி வச்சுட்டு வான்னு வருண் எஸ்பிக்கு சவால் விட்டார். அரசியல் தலைவர்கள் seeman என்ன பேசினாலும் பேசிட்டு போறாரு, அவர் வாய்தான வலிக்கும்னு விட்டுருவாங்க. வருண் எஸ்பி அந்த ரகம் இல்லை. தற்போது திருச்சி எஸ்பி வருணுக்கு டிஐஜியாக பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. இந்த நிலையில அவதூறாக பேசியதாக seeman மீது திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் ஆஜராகி விரிவான வாக்குமூலம் அளித்திருக்கிறார். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த வருண் டிஐஜி, seeman பொய் பேசுகிறார், seeman ஒரு குழப்பவாதி, தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்க முயற்சித்தார், பகிரங்க மன்னிப்பு கேட்டிருந்தால் விட்டிருப்பேன், இனி அதற்கும் வாய்ப்பில்லை, ரிட்டையர்ட் ஆனாலும் வழக்கை முன்னெடுத்து செல்வேன், தண்டனை வாங்கி கொடுக்காமல் விட மாட்டேன்னு சீற்றமா பேட்டி அளிச்சிருக்காரு.
இன்னொரு வழக்கு, இன்னொரு புகார் வருது சாட்டை துரைமுருகன் மேலேயே. அவர் திருச்சி சோமரசம்பேட்டையில் வாழ்றாரு. அந்த புகாரில் அவரை கைது பண்ணுறோம். அதிலிருந்து ஒரு சில நாட்கள் கழித்து 11/7/24 அன்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் ஒரு பத்திரிகை செய்தி நடத்துகிறாரு. அந்த சந்திப்பில் என்னை பற்றி மிகவும் தரக்குறைவாக, அவசியமே இல்லாமல், முகாந்திரமே இல்லாமல் தாக்கி பேசியிருந்தார். சாதி ரீதியாக செயல்படுறேன், பிறப்பு வெறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார். இது மிகவும் கண்டிக்கத்தக்க போக்கு. நான் என்னுடைய அஃபிஷியல் டியூட்டியை திருவள்ளூரில் செஞ்சேன், அஃபிஷியல் டியூட்டியை திருச்சியில் செய்கிறேன். ஒரு ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அவங்க எல்லா கட்சிகளில் யார் தவறு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கிறோம். இவர் இதன் மூலமாக என்னைய மிரட்டி பார்க்கலாம்னு நினச்சார். இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்தாலும் நான் இல்லை. இந்த சந்திப்பில் அவர் பொதுவாக காவல்துறைக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னா, ஏன் கட்சிக்காரரை ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த அதிகாரியை நான் தாக்குவேன் அப்படின்னு சொல்ல நினைச்சார்.
எனக்குள்ளர ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்ல செஞ்ச நடவடிக்கைக்காக முற்றிலும் பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறாரு அப்படின்னு. என்னுடைய ஒரு மிகப்பெரிய பலம் வந்து என்னுடைய மனைவி, அவங்களும் காவல் கண்காணிப்பாளர், புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர். அவங்க கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி நம்மளே இப்படி மிரட்டுறாரு, ஒரு ஆய்வாளரோ நமக்கு கீழே வேலை செய்கிற ஒரு சார்பு ஆய்வாளரோ ஒரு காவலரோ எப்படி எதிர்கொள்ள முடியும் இந்த மாதிரி இப்படி இந்த மிரட்டல்? நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருக்கு, யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு அதிகாரியை தாக்குறது, அவர் குடும்பத்தை தாக்குறது, இது திரு seeman மட்டும்தான் பண்றாரு, அவர் கட்சிக்காரங்க மட்டும்தான் பண்றாங்க. அந்த சந்திப்புக்கு அப்புறமும் தொடர்ச்சியா ஒரு 3-4 பத்திரிகை சந்திப்புல நேர்காணல்ல இதே மாதிரி அவதூறா அவர் சொல்ல வர லாஜிக் என்ன சொல்றாரு, என் வீட்டு பெண்களை தாக்குனாங்க, எங்க அம்மாவை பேசினாரு, பேசினவங்க மேல அவரு நடவடிக்கை எடுக்கணும், நீங்களும் கடந்து போகணுன்றாரு. அவரு சுயமரியாதையை விட்டுட்டு செயல்படுறாருன்னா நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் வீட்டில் இருக்கிறவங்கள, என் குழந்தைகளை, எங்க வீட்டில் இருக்கிற பெண்களை அவதூறா பேசுனா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், எடுத்திருக்கிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.